இங்க முத்து மீனா கிட்ட ஒழுங்கா பேசாம மீனாவோட மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு வெளியில கிளம்புறாரு. முத்து இப்படி பேசுனதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க மீனா. உடனே அண்ணாமலை, முத்து பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத மீனா, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. இங்க விஜயா ரோஹிணி கிட்ட, இந்த மீனா பண்ண வேலைக்கு தான் இந்த முத்து மீனாக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டே வரான், கூடிய சீக்கிரத்துல முத்துவே மீனாவை வீட்டை விட்டே வெளியில துரத்த போறான் பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மீனா ரோஹிணியை வெளியில கூப்பிடுறாங்க. உடனே விஜயா, ஏய் மீனா, ரோஹிணி எதுக்கு வெளியில கூப்பிடுற அப்படின்னு கத்துறாங்க. ரோஹிணிக்கு கொரியர் வந்திருக்குத்த, அதனாலதான் அவங்கள வெளியில கூப்பிட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. எனக்கு யாரு கொரியர் அனுப்ப போறா அப்படின்னு வெளியில வர ரோஹிணிக்கு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இங்க முத்துவோட வீட்டுக்கு வெளியில PA Dinesh நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க ரோஹிணி. உடனே ரோஹிணி, ஏன் எதுக்கு நீ வீட்டுக்கு வந்திருக்க, உன்னால எனக்கு பெரிய பிரச்சனை வந்துரும், தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுன்னு சொல்றாங்க ரோஹிணி. அதுக்கு தினேஷ் ரோஹிணி கிட்ட, உனக்கு பிரச்சனை வரணுன்றதுக்காக தான் உன்னை தேடி உன்னோட வீட்டுக்கே நான் இப்ப வந்திருக்கேன், எனக்கு உடனடியா 50,000 ரூபாய் பணம் தேவைப்படுது, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நான் கேக்குற பணத்தை நீ கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அப்படி நான் கேக்குற பணத்தை நீ தரமாட்டேன்னு சொன்னா வாசல் வரைக்கும் வந்த என்னால உன் வீட்டுக்குள்ள வந்து உன்னை பத்தின உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லவும் முடியும், மரியாதையா நான் கேட்ட பணத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க. உடனே ரோஹிணி ரொம்ப பதட்டமா, இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் நினைச்சிட்டு, நீ கேட்ட பணத்தை எப்படியாவது புரட்டி கொண்டு வந்து கொடுத்துறேன், ஆனா இப்போதைக்கு தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாங்க. இங்க ரோஹிணியும் தினேஷும் பேசிட்டு இருந்ததை மீனா கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் மீனா ரோஹிணி கிட்ட, ஏங்க ரொம்ப பதட்டமா இருக்கீங்க, கொரியர்னு சொல்லி தான் அந்த ஆளு உங்களை கூப்பிட சொன்னாரு, ஆனா உங்க கையில எந்த பார்சலுமே இல்லையே, அது மட்டும் இல்லாம அந்த ஆளு உங்ககிட்ட 50,000 ரூபாய் பணம் கேக்குறாரு, எதுக்கு நீங்க அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை இந்த மீனா கவனிச்சிட்டாலோ அப்படின்னு பயங்கரமா பதட்டப்படுறாங்க ரோஹிணி. அங்க வந்த விஜயா, ஏய் மீனா, என்ன ரோஹிணியை நிக்க வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, ரோஹிணி எதுக்கு கண்டவன் கிட்ட எல்லாம் கடன் வாங்க போறா, ரோஹிணி பெரிய கோடீஸ்வரரோட பொண்ணு, அவ கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல, பார்த்தல வீட்டு பத்திரத்தை மீட்கணும்னு சொன்ன உடனே ரோஹிணி எவ்வளவு ஃபாஸ்டா பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தான்னு, ஏன் மருமக பணக்கார வீட்டு பொண்ணுதான், அவெல்லாம் யார்கிட்டயும் கடன் வாங்க மாட்டா, நீ பேசாம போய் உன் வேலையை பாரு, ரோஹிணியை பிடிச்சி தேவையில்லாம கேள்வி கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போறாங்க. இந்த தினேஷை பார்த்து ரொம்ப பதட்டத்துல இருந்த ரோஹிணி என்ன செய்யறதுனே தெரியாம குழப்பத்துல ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யாக்கு கால் பண்றாங்க. ரோஹிணி அவங்களுக்கு கால் பண்ணி தினேஷ் வந்ததை பத்தியும் 50,000 ரூபாய் பணம் கேக்குறத பத்தியும் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை கேட்ட ரோஹிணியோட ஃப்ரெண்டும் பேசாம அவன் கேக்குற மாதிரி 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்து விட்டுரு, இல்லைன்னா உன்னை பத்தின உண்மையை வீட்டுல சொல்லிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி, அந்த PA வீடு வரைக்கும் வந்துட்டான், என்னை பத்தி கண்டிப்பா உண்மையை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சொல்லதான் போறான், அந்த தினேஷ் என்கிட்ட பணத்தை அடிக்கடி கேட்டான்னா என்னால எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையுமே மீனா கேட்டுறாங்க. மீனாக்கு நல்லா புரிய வருது, வந்தது கொரியர் ஆள் கிடையாது, இந்த ரோஹிணியை மிரட்டி பணம் வாங்க வந்த ஆளுதான் அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ரோஹிணி கண்டிப்பா ஏதோ ஒரு தப்பான வேலை செஞ்சிருக்கா, அதனாலதான் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி இந்த ஆளு காசு கேட்கறான் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, பேசாம முத்துக்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க மீனா.